நீயத்துங்கிறது மனசில வரும். மனசில வர நீயத்து எந்த பாஷையில வரும்? நமக்கு என்ன பாஷை இருக்கு அந்த பாஷையில வரும். என்ன நீயத்து? நீயத்துண்டா என்ன? உது செய்யறீங்க, பாங்கு சொல்லுது, ஒழும்புறீங்க. என்னத்துக்கு ஒழும்புறீங்க? உங்களோட நீயத்து என்ன? நான் அதை திரும்பி கேட்கணும் உங்கள்கிட்ட. என்ன நீயத்து? மகரி தொழுகிற நீயத்து. ஆ, அதுதான் நீயத்து. நீங்க எழும்பிக்கு போறீங்களே, மனசுக்குள்ள ஒன்றை நினைக்கிறீங்க, ஆ பாங்கு சொல்லிட்டு அப்ப நம்ம தொழணும் ரெண்டு எழும்புறீங்களே, அதான் நீயத். அதை நான் இப்போது மகரிபு தொழ போகிறேன் அல்லாவுக்காக, அல்லாஹ் லா இலாஹ இல்லா ஹுவல் ஹய்யுல் கய்யூம்னு சொல்றா. இப்ப நீங்க சும்மா வாரீங்க, வாங்க மாமி எங்கிருந்து வாரீங்க? நான் இங்க மகன்ற வீட்டை வந்தேன், அப்படியே உங்களையும் பார்த்துக்கு போவோம்ன்ற நீயத்தோட வந்தேங்க. ரைட். இப்ப அவங்கள்ட்ட கேட்போமா, நீ வீட்டிலிருந்து வெட்டக்கிறவங்கள கடவுளை நின்று எனது மூத்த மகனின் வீட்டை போய் அப்படியே மைனியையும் போய் பார்த்து கொண்டு வருவதாக எண்ணம் கொள்கிறேன் அல்லாவுக்காக, அல்லாஹ் லா இலாஹ இல்லா ஹுவல் ஹய்யுல் கய்யூம் சொல்லிப்பட்டு வந்தேன். இல்லையே, அது அந்நியத். நீ எழும்பிக்கிட்டு வந்ததுதான் நீயத்து, நீ எழும்பிக்கு போய் முசல்லாவுல நின்றதான் நீயத்து, நீ வந்து செய்ய போனதான் நீயத்து, நீ தொடக்கு குளிக்க போறாய், பாத்ரூமுக்கு போறாய், உண்ட எண்ணம் என்னன்னா நமக்கு மாத விளக்கு நின்றுருக்கு, நாம குளிக்கணும் என்று நினைக்காயே, அதுதான் நீயத்து. உனக்கு பெருந்தொடக்கு முடிஞ்சு போச்சு, நீ குளிக்கணும்னு நினைக்காயே, அதுதான் நீயத்து. அதுக்கு ஒரு அரபுல ஒன்று இருக்கான்னு கேட்டா தெரியா, ஏன்னு ஹதீஸில் இல்லை, நான் கேள்விப்படலை.